ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான ஃபிஷ் ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்துட்டு நான் இன்றைக்கி சால்மன் எடுத்திருக்கேன், ஹாஃப் கேஜி. நீங்கள் எந்த ஃபிஷ்னாலும் எடுத்துக்கலாம். அதோடு வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். ஸோ அப்புறம் வந்துட்டு 3/4 டீஸ்பூன் வந்து நார்மல் சில்லி பவுடர். இதை வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நார்மல் சில்லி பவுடரை. அடுத்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒன்று இல்லாட்டினா 1.25 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதோடு வந்துட்டு ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள், அதோட வந்துட்டு 1 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மீனுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ். ஸோ இந்த மசாலா எல்லாத்தையும் வந்துட்டு மீனோட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பெரிய மீனாக இருந்துச்சுன்னா மொதல் வந்து மசாலாவெல்லாம் மொதல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் மேலே தடவிக்கோங்க. ஸோ நான் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு கடைசியாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ஆயில், அப்புறம் வந்து ஃபைனாக சாப் பண்ண கறி லீஃப் அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்ம ஆயில் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது உதிராமல் இருக்கும். இதோட வந்துட்டு கார்ன்ஃப்ளவரோ அரிசி மாவோ எதுவுமே சேர்க்காதீங்க. அது சிக்கன் பண்ணும்போது நல்லாயிருக்கும், ஃபிஷ்ஷுக்கு வந்து அது வந்து சூட் ஆகாது. ஸோ நான் இதை வந்துட்டு 1 ஹவர் வந்து அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு வந்து உடனே பொரிக்கணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிக்க ஆரம்பிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி இந்த மீனெல்லாம் வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மீன் வந்து பொரிக்கும் போது எப்பயுமே வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பொரிச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது எப்பயுமே அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மீன் குழம்போட இந்த ஃப்ரை வச்சு சாப்பிட போகிறேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.